வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி பெட்ரூமுக்கு வந்து தளம் போட்டாச்சு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து தளம் போடுவதற்கு முதல்ல ஆஸ் வைக்கணும். லெவல் டீப்பில் வந்து மட்டம் பார்த்து எந்த இடத்துல நமக்கு தண்ணி வாட்டம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 அடி ரூம் அப்படின்னா 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வாட்டர் இருந்துச்சுன்னா தான் தண்ணி வந்து நமக்கு நல்லா தலைகீழாக போகும். வாட்டம் மிக மிக முக்கியமானது. நான் வந்து 2 இன்ச்சு வாட்டம் கொடுத்துருக்குறேன். 12 அடிக்கு 2 இன்ச்சு வாட்டம் கொடுத்துருக்கேன். அப்போ தான் தண்ணி வந்து நிற்காமல் போகும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டருக்கு மட்டும், சுற்றிலும் பார்டருக்கு மட்டும் இந்த ரெட் ஆக்சைடு கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறோம். இது வந்து கலவை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஏதாவது கிண்ணம் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 10 ஒயிட் சிமெண்ட்டு, 5 ரெட்டு ஆக்சைடு, 5 சாதா. நான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இப்போ வந்து ஒரு 10 ரெட் ஆக்சைடு போட்டிங்க அப்படின்னா 10 சாதா போட்டுட்டு, சாதா சிமெண்ட்டு போட்டுட்டு 20 வந்து ஒயிட் சிமெண்ட் போடணும். ஒயிட் சிமெண்ட் எப்பயுமே டபுளாக போடணும். அப்படி போடும்போது நமக்கு வந்து கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்கும். இது தளத்துக்கு அப்படியே அப்ளை பண்ணலாம். சிமெண்ட்டு பால் ஆற்றிட்டு மேலே ஆற்றுறதை விட இதை டைரெக்டாக அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சி ஃபினிஷிங் பண்ணிட்டார், கொண்டு வந்துட்டார். அவ்வளோதான், இந்த பதத்துக்கு வந்துடும். இது அப்படியே டைரெக்டாக நம்ம தளத்துக்கு அப்படியே அடிக்கலாம். ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே தளம் வந்து ஆஸ் வச்சு தளம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சாப்பாடு டயத்துக்கு முன்னாடி தளத்துக்கு பால் ஊற்றி விட்டாச்சு. பால் ஊற்றி ஒரு தேப்பு தேய்ச்சி நூல் அடிச்சிருக்கிறோம். சுற்றி அந்தந்த கோடு ஒரு அடி சுற்றிலும் ஒரு அடிக்கு பார்டர் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ஒரு அடிக்கு மட்டும் அந்த ரெட் ஆக்சைடு பார்ட்ரு, மீதி ஃபுல்லாக சிமெண்ட் தளம். ஓகே, சூப்பராகி போச்சு, ஜம்முன்னு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ குறித்தோட கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் வந்து நம்ம வீடியோ வந்து தினமும் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு நண்பருக்கும் அறிமுகம் செய்யுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.